வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிங்களவர்களும் தமிழர்களும் சமம் என்ற ஒரு அரசியலை அணுக அரசு தயாராக வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் சிறிதரன் தெரிவிப்பு. மூதூர் பகுதியைச் சேர்ந்த பெண் சமூக செயற்பாட்டாளர் சிஐடியினரால் விசாரணைக்காக அழைப்பு. வவுனியாவில் ஒப்பந்த வேலைகளில் ஈடுபட்ட கொழும்பை தலைமையகமாக கொண்ட தனியார் நிறுவனம் ஒன்று பல லட்சம் ரூபாய்களை மோசடி. பங்களாதேஷ் துணை தூதரகம் மீது தாக்குதல், இந்தியாவில் ஏழு பேர் கைது. தொடர்வென விரிவான செய்திகள். சிங்கள மக்களும் தமிழ் பேசும் மக்களும் இலங்கை தீவின் இணை உரிமையாளர்களும் இணை பங்காளர்கள் என்ற மனப்பாங்குடன் ஒரு புதிய அரசியலை அணுக அரசு தயாராக வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறிதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடன உரையில் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தாலும் எண்பது வருடங்களாக இந்த மண்ணில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வு தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாது விட்டது துரதிருஷ்டவசமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதே பாராளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோத்தபாய ராஜபக்ச தனது கொள்கை பிரகடன உரையில் அதற்கு அவர் பின்னர் அவர் இந்தியா சென்றபோது இந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலும் இந்த நாட்டில் உள்ள பிரச்சினை தொடர்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாது தவிர்த்து சென்றிருந்தார். அந்த தவிர்ப்பு என்பது இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்துள்ளது என்ற வரலாற்றை நீங்கள் ஒருமுறை திரும்பி பார்க்க வேண்டும். சிங்கள மக்களின் தேசிய அடையாளங்கள், உங்களின் இன மத கலாச்சார அடையாளங்களை, நில மொழி அடையாளங்களை நாம் மதிக்கின்றோம். இது இனத்துக்குரியது. அதேபோல் இந்த மண்ணில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் காலத்துக்கு நீங்கள் வருவதெனில் இப்போதுள்ள கால சூழ்நிலையில் எவ்வாறான விடயங்களை கையாள வேண்டும், எவ்வாறு அரசியல் மாற்றங்களை நோக்கி நகர வேண்டும் என்பதில் உங்களின் கரிசனையை, எண்ணங்களை நாம் எதிர்பார்க்கின்றோம். அதற்காக உங்களுடன் பேசுவதற்கும் சிங்கள மக்களின் எண்ணங்களோடு சேர்ந்து செல்வதற்கும் இந்த நாட்டில் நாங்கள் எங்களுக்குரிய மொழி, பண்பாடு, எங்களுக்குரிய நில அடையாளங்கள், பூர்வீக குடிகளான நாம் இந்த தேசத்தில் உங்களின் இன குழுமமாக சேர்ந்து வாழ நாங்களும் நீங்களும் தேசத்தில் ஒன்றாக இருந்தாலும் இரண்டுபட்ட இன குழுமங்கள் என்ற அடையாளத்தோடு வாழ்வதற்கு நாங்கள் விரும்புகின்றோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய சிம்மாசன உரையிலும், அதற்கு பின்னர் அவர் இந்தியா சென்ற பொழுது த ஹிந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலும் இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பில், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பிலே எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாமல் தவிர்த்து சென்றிருந்தார். அந்த தவிர்ப்பு என்பதும் அவருடைய அந்த தவிர்த்தல் நடவடிக்கை என்பதும் இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்தது என்ற வரலாற்றை நீங்கள் ஒரு முறை திரும்பி பாருங்கள். இன்று உங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களோடு ஒரு சக்தியாக நீங்கள் உருவெடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் அதை பாராட்டுகிறோம். மிக முக்கியமாக விகிதாசார தேர்தல் முறையிலே இந்த நாட்டினுடைய வரலாற்றில் தொகுதி அடிப்படை அல்ல, ஒரு விகிதாசார தேர்தல் முறையில் அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட ஒரு கட்சியாக என்பிபியினுடைய இந்த வரலாற்று அடையாளத்தை நாங்கள் மதிக்கிறோம். மக்களுடைய ஜனநாயக அடையாளத்தையும் ஜனநாயக தீர்ப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். சிங்கள மக்கள், சிங்கள சகோதரர்கள், சிங்கள இளைஞர்களுடைய அந்த உன்னதமான பங்கும் இன்றைய மாற்றங்களையும் நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள விரும்புகிறோம். நான் நினைக்கிறேன் இந்த உயர்ந்த சபையில் இன்று என்பிபி ஊடாக வந்திருக்கிற பல புதிய முகங்கள், பல அமைச்சர்கள், கல்வி கற்றவர்கள், கற்று தேறியவர்கள், மிக அனுபவம் வாய்ந்தவர்கள், சமூகத்திலே மக்களோடு ஊடாட்டம் கொண்டவர்கள், பல்தரப்பட்டவர்களாக நீங்கள் இந்த சபையை நிரப்பி இருக்கிறீர்கள். அது மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம். உங்களைப் போலதான் நாங்கள் இரத்தமும் சதையுமாக நாங்கள் கண்ணீரோடு வாழ்ந்த ஒரு இனம். யுத்தத்தால், அதிலும் சிங்கள சகோதரர்களால் நடத்தப்பட்ட தமிழர்கள் மீதான யுத்தத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஒரு இனம். இன்றும் விடுவிக்கப்படாத காணிகள், அகதி முகாம்கள், எங்களுடைய வாழ்க்கை முறைகள் என்பதெல்லாம் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிற இனமாக இந்த நிலையிலும் கூட உங்களோடு எங்களுடைய கரங்களை சேர்த்து பயணிக்க விரும்புகிறோம். உங்களுடைய அந்த பலமான மாற்றங்களோடு தமிழ் மக்கள் தங்களுக்கான மாற்றங்களை நோக்கி நகரவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
மூதூர் பகுதியைச் சேர்ந்த பெண் சமூக செயற்பாட்டாளர் அஞ்சலி தேவி சிஐடியினரால் விசாரணைக்காக புதன்கிழமை அழைக்கப்பட்டுள்ளார். மூதூர் மன்னம்பேடியைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் நவரத்னராசா அஞ்சலி தேவி என்பவருக்கு திருகோணமலை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் விசாரணைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை காலை பத்து மணியளவில் திருகோணமலை பழைய போலீஸ் நிலைய பகுதியில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வருகை தருமாறு எழுத்து மூலமாக அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நபர் கடந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதி திருகோணமலை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஒப்பந்த வேலைகளில் ஈடுபட்டு கொழும்பை தலைமையகமாக கொண்ட தனியார் நிறுவனம் ஒன்று பல லட்சம் ரூபாய் பணங்களை அவர்களின் கீழ் ஒப்பந்த அடிப்படையில் விநியோக நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களுக்கு வழங்கவில்லை என தெரிவித்து குறித்த நிறுவனத்தை வெளியேற விடாது முற்றுகையிட்ட சம்பவம் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா குருமன்காடு காளிகோவில் வீதியில் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான வீட்டில் குறித்த தனியார் ஒப்பந்த நிறுவனம் இயங்கி வந்துள்ளது. குறித்த நிறுவனம் வீதி புனரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு வேலைகளை ஒப்பந்த அடிப்படையில் செய்து வந்துள்ளது. அந்த நிறுவனத்தினரை வீட்டு உரிமையாளரான பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டை விடுமாறு விடுத்த கோரிக்கைக்கு அமைய அவர்கள் அந்த வீட்டிலிருந்து தமது பொருட்கள், வாகனங்கள், உபகரணங்களுடன் வெளியேறினர். இதன்போது அங்கு சென்ற குறித்த நிறுவனத்தின் கீழ் ஒப்பந்த அடிப்படையில் குடிநீர் வழங்கியோர், கிரவல் மண் வழங்கியோர், வாகனம் வழங்கியோர், வாகன திருத்துனர், சாப்பாடு வழங்கியோர் என பலரும் முற்றுகையிட்டு கடந்த மூன்று வருடமாக தமக்கு ஒப்பந்த அடிப்படையில் செய்து கொள்ளப்பட்ட பணம் வழங்கப்படாமல் உள்ளதால் அந்த பணத்தை வழங்கிய பின்னர் அங்கிருந்து வெளியேறுமாறும் கோரிக்கை விடுத்தனர். இதனால் அங்கு முறுகல் நிலை ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வவுனியா போலீசார் இரண்டு சாராரது கருத்துக்களையும் கேட்டதுடன் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனை அடுத்து குறித்த தனியார் நிறுவனத்தின் உயர்மட்ட குழுவினர் கொழும்பிலிருந்து வரவுள்ளதாகவும் அதுவரை குறித்த நிறுவனம் அவ்வீட்டிலிருந்து வெளியேற மாட்டார்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை ஏற்று முற்றுகையில் ஈடுபட்டோர் வெளியேறி சென்றுள்ளனர். குறித்த நிறுவனம் தமக்கு ஒப்பந்த அடிப்படையில் பல்வேறு விநியோகங்களை மேற்கொண்டவர்களுக்கு ஒன்றரை கோடிக்கு மேல் பணம் செலுத்தவில்லை என போலீசாரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரயில் கடவையை கடக்க முற்பட்ட கார் ஒன்றின் மீது ரயில் மோதிய விபத்தில் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் காரில் பயணித்த நால்வர் படுகாயமடைந்து காலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலி சுதர் மகராம விகாரைக்கு அருகிலுள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த நால்வரில் இரண்டு சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலியில் இருந்து மாத்தறை நோக்கி பயணித்த ரயிலுடன் கார் மோதியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் அஸ்வசிம இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பங்களை அனுப்ப தேவையில்லை என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் நலம்புரி நன்மையை சபை கூறுகின்றது. குறித்த குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்கனவே அமைப்பில் உள்ளிடப்பட்டுள்ளதாக நலம்புரி பணி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அஸ்வசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் விண்ணப்பிக்க டிசம்பர் ஒன்பதாம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது அஸ்வசும திட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத குடும்பங்கள் மட்டுமே குறித்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். குடும்பமாக விண்ணப்பிக்கும் போது அனைத்து உறுப்பினர்களுக்கும் பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் போதுமானது என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் துணை தூதரகத்துக்குள் நுழைந்து பொருட்களை சேதப்படுத்திய குற்றச்சாட்டில் ஏழு பேரை இந்தியாவின் திரிபுரா மாநில போலீசார் கைது செய்துள்ளனர். பங்களாதேஷ் துணை தூதரகத்தின் முன்வாயிலை உடைத்த சிலர் சொத்துக்களில் சேதப்படுத்தியதுடன் பங்களாதேஷ் கொடியை சேதப்படுத்தினார்கள் என பங்களாதேஷ் அரசாங்கம் தெரிவித்ததை தொடர்ந்தே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துணை தூதரகத்திற்கு சேதம் ஏற்படுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும் என பங்களாதேஷ் வேண்டுகோள் விடுத்திருந்தது. பங்களாதேஷில் இந்து மத தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்து மதத்தை பாதுகாக்கப் போவதாக தெரிவித்துள்ள இந்து சங்காசா சமிதி என்ற அமைப்பை சேர்ந்தவர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் முன்வாயிலை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று பங்களாதேஷ் கொடியை கிழித்தெறிந்தனர் என போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். துணை தூதரகத்திற்கு வெளியே சுமார் நாலாயிரம் பேர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய வெளிவிவகார அமைச்சு இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.